வணக்கம் மக்களே, இன்றைக்கி மல்லி சீரியல் என்ன விறுவிறுப்பான விஷயம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. விஜயும் மல்லிக்கும் பெரிய சண்டை நடக்குது. பெரிய சண்டையில் கான்ட்ராக்ட் விஷயம் வெளியே வந்து அவள் தான் என்னையோட லாஸ்ட்டு தானே நான் என்னோடய கான்ட்ராக்டு, நான் தான் இந்த வீட்டை விட்டு போக போகிறேன், இதுக்கப்புறம் நீங்கள் என்ன பேசினாலும் நான் கவலைப்பட போகிறதில்ல, அதுவும் இல்லாத உங்களுக்கு பேச தகுதியும் கிடையாது என்னை பற்றி, இது வரையும் தான் உங்கள் கான்ட்ராக்ட்குள்ளே நான் இருந்தேன், இதுக்கப்புறம் நான் உங்கள் கான்ட்ராக்ட்குள்ளே இருக்கணும்னு அவசியமும் இல்லை, ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து என்னை திட்டவோ அதட்டவோ இல்லை உங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கவோ நான் கிடையாது, இனிமேல் நான் வந்து சுதந்திர பறவை, நான் என்ன வேணால் செய்யலாம், எப்படி வேணால் இருக்கலாம், அதை நீங்கள் யாரும் கேட்க முடியாது அப்படின்னு விஜய்கிட்ட ரொம்ப சத்தமாக சத்தம் போட்டு, அதுக்காக நீ வெண்பாவை இப்படி கஷ்டப்படுத்துவியா, வெண்பாவை உன்னை நான் கஷ்டப்படுத்த சொல்ல அழ வைக்க சொல்ல, அவள் உன்னை வெறுக்கணும்னு மட்டும்தான் சொன்னா, அதுக்காக நீ இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது, நீ ஒரு டீச்சருன்றதுனால தான் என் பொண்ணுக்கு நீ கரெக்டான அம்மாவாக இருப்பேன்னு சொல்லிட்டு நான் உன்னை சூஸ் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறார். நான் கரெக்டாக தான் இருந்தேன், நீங்கள் தான் அவளை வெறுக்கணும், அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும் நீங்கள் தான் சொன்னீங்க, நீங்கள் தான் சின்ன மனசில் இதெல்லாம் பண்ண சொன்னீங்க, நானாக ஒன்றும் எதுவும் பண்ண கிடையாது, எனக்கு வெண்பாவை பற்றி நல்லா தெரியும், அதுவும் இல்லை எனக்கு வெண்பாவை ரொம்ப பிடிக்கும் உங்களை மாதிரியா அப்படின்னு வந்து விஜய்கிட்ட பேசிடுறா. விஜய்கிட்ட பேசின உடனே இதை வந்து போதும் பொண்ணும் ரஞ்சிதாவும் பார்த்துட்ருக்காங்க, என்ன நடக்குதுன்னே புரியாமல். அதுக்கப்புறம் போய் கேட்குறாங்க, இங்கே என்ன தான் நடக்குது, ஏன் வெண்பா ஒரு பக்கம் அழுந்துட்டு போகிறா, இவ என்ன ஒரு பக்கம் இங்கே நின்று கத்திக்கிட்டு இருக்கா, இவ பாட்டுக்கு இவ ராஜ்யமாக நடக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இது உங்களுக்கு தேவையில்லாத, நீங்கள் போங்க சித்தி, நான் அப்புறம் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். என்ன அப்புறம் சொல்கிறேன், உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே ஏதோ குழப்பம் இருக்குது எனக்கு தெரியுது, நீ சொல்லு நான் தீர்த்து வைக்கிறேன், உனக்கு அம்மாவாக தான் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லுவோம். மல்லிக்கு அப்பா இப்போவாது அம்மாவாக இருக்கீங்கன்னு சொல்கிறீங்க எப்படிரா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அம்மான்ற வார்த்தைக்கு ஃபஸ்ட்டு உங்களுக்கு என்ன அர்த்தம்னு தெரியுமா, சும்மா கூடவே இருந்து குழி பறிச்சுட்டு இருக்கிறீங்க விஜய்க்கு, இதெல்லாம் எப்போ அவர் தெரிஞ்சுக்க போகிறாரோ தெரியல, தெரியும் போது உங்கள் நிலமை என்ன ஆகும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு மல்லி வந்து தைரியமாக பேசுகிறாங்க. ஏய் நீ என்ன எங்கள் குடும்பத்தை பற்றி பேசுகிறதே அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சிதா கோவம் வந்துடுது. விஜய் வந்து என்ன பேசிட்டு இருக்கிறீங்க ரெண்டு பேரும் வாயை மூடுங்க அப்படின்னு சொல்லிடுறான். அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, மல்லி வந்து நான் இந்த வீட்டை விட்டு நிம்மதியுடன் போகிறேன், ரொம்ப திருப்தியாகவும் போகிறேன், வந்த வேலையை சரியாக பார்த்துட்டேன், கான்ட்ராக்ட் முடிச்சதை சரியாக பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மல்லி கிளம்பி போயிடுறான். மல்லி கிளம்பி போன உடனே விஜய்க்கு ஒரு மாதிரி இருக்குது, ஒரு மாதிரி இருந்தாலும் சரி அவள் தான் கான்ட்ராக்டில் வந்தது தானே போயிட்டா தானே அப்படின்னு நினச்சிக்கிறார். அதுக்கப்புறம் போக போக என்ன நடக்குதுன்னா, விஜய்க்கு வந்து மல்லி ஞாபகமாகவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மல்லியை பற்றி நினச்சிக்கிட்டே இருக்கார். ஏன் மல்லியை நம்ம வீட்டை விட்டு அனுப்பிச்சிட்டோம், அவள் ரொம்ப நல்ல பொண்ணாச்சே அப்படின்னு சொல்லிட்டு மல்லி மேலே எப்போ தான் இறக்கம்லாம் வருது. அது அவ வந்து நமக்காக எவ்வளோ பண்ணா, நம்ம அவளுக்காக எதுவுமே பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. வெண்பாவுக்காக என்னென்ன பண்ணா, இப்படி வீட்டை விட்டு போயிட்டாளே, எதுவுமே இல்லாமல் போயிட்டாளே அப்படின்ற மாதிரி அவர் யோசிக்க ஆரம்பித்தோடனே அவள் மேலே கொஞ்சம் பாசம் வருது, அப்புறம் காதலும் வர ஆரம்பிக்கிறது. காதல் வந்த உடனே எப்போ மல்லியை பார்க்கணும் போலே இருக்கா அப்படின்னு நினைக்கிறாரு. என்னதான் இருந்தாலும் பாபு வந்து வீட்டில் வந்து இவரை விட மாட்டேங்கிறாரு. அதுதான் கான்ட்ராக்ட் முடிஞ்சு அந்த வீட்டுக்கும் உங்களுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு மல்லியை பிடிச்சி திட்டிடுறான். மல்லியை பார்க்கணுன்னு இவர் ஆசையாக வராரு. பார்க்க விடுவாங்களா என்னன்னு தெரியல. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.